விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிக். அதாவது ஹியூமிக்னு நம்ம நிறைய பேர் நண்பர்கள் சொன்னீங்கன்னா நான் அதை போட்டு எனக்கு ரிசல்ட் வரலைன்னு. ஹியூமிக்னா எப்படி இருக்கணும்னு கேட்டீங்க. இங்கே காட்டுங்க பாப்போம். இந்த மாதிரி இருக்கணும். இதுதாங்க ஒரிஜினல் ஹியூமிக்கு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் பவுடராகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் இந்த மாதிரி சிலேடு சிலேடாக மின்னணும். இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரிஜினல் ஹியூமிக்கு. இது வந்து நம்ம விவசாயத்துக்காக பயன்படுத்த போகிறோம். இது எதற்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலதானி விதைப்பு இவ்வளோ நாளாக விதைச்சிக்கிட்டு இருந்தா அந்த பலதானி விதைப்புக்கு மாற்றாதான் இதை நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அது நண்பர்கள் ஆரம்பத்துல எல்லாம் நம்ம பலதானி விதைப்பு விதைங்கன்னு தான் சொன்னோம். இப்போ வந்து என்னன்னா அதுக்கு டைம் ஆகுது, எங்களால் முடியல அப்படிங்கிறீங்க. முடியறவங்க விதைச்சிக்குங்க, முடியாதவங்க இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் எடுத்து போடுப்பா. இது கொஞ்சம் போடும்போது இந்த தண்ணி எப்படி கருப்பாகுதுன்னு பாருங்க. சும்மா ஒரு 2 பீஸ் மட்டும் போடு. இது பாருங்க, போத விட்டுரு. எப்படி கரைஞ்சி கீழே போகுதுன்னு பாருங்க. அப்படியே நூல் விட்டுக்கிட்டு போகணும். இந்த மாதிரி கரையணும். இந்த மாதிரி கரைஞ்சதுனா தான் இது ஒரிஜினல். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம குச்சி காட்டுக்கு பயன்படுத்துகிறோம், மல்லிப்பூக்கு இன்னைக்கு 2 காட்டுக்கு நம்ம விடுறோம். அடுத்தது தென்னை, வாழை, பாக்கு, இந்த மாதிரி அனைத்து விதமான பயிர்களும், பூக்கள், காய்கள், மரங்கள் அனைத்துக்குமே கொடுக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக போடுப்பா. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டதுனா தான் அது கரையும். ஒட்டுக்கா போட்டிங்கன்னா கொஞ்சம் கொல கொலன மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட போட இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி காட்டு. இப்போ இது வரைக்கும் போட்டது ஒரு 5 கிராம் கூட இருக்காது. இந்த 80 லிட்டர் பக்கெட்டுமே கருப்பாயிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கு. இப்போ வந்து இதை கொடுக்கும்போது மண் வந்து பொது பொதுன்னு ஆகும். பொது பொதுன்னு ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா வேரோட்டம் நல்லா ஓடு, நீர்பிடிப்பு தன்மை அப்படியே இருக்கும். உங்கள் மண் எவ்வளோ இருகலான மண்ணாக இருந்தாலும் அந்த மண் வந்து இங்கே காட்டுப்பா, எவ்வளோ இருகலாக இருந்தாலும் அந்த மண்ணை வந்து பொது பொதுன்னு மாற்றி செடிக்கு சக்தி எடுத்து கொடுத்து எதிர்ப்பு சக்தியை கொடுக்கு. கார மண், உப்பு மண், அமில மண், அல்லது நம்ம தண்ணி உப்பு தண்ணி இல்லை உப்புல தண்ணி வந்து சப்புன்னு இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைக்கு எல்லாமே இந்த ஹியூமிக்கை பயன்படுத்தும் போது நம்ம மண் தண்ணி எல்லாமே மாறி நமக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ கொடுக்கலாம். குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு 6 கிலோவுக்கு மேலே 10 கிலோ வரைக்குமே கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட் வரும், செடிக்கு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இப்போ நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய காய்கள், பூக்கள், இந்த மரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹியூமிக்கு, இந்த சாண கரைசல், எண்ணெய் கரைசல், இந்த மாதிரியான கரைசல் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ 10 வருஷமா நம்ம இந்த மாதிரி இடுபொருள் கொடுக்கறதுனால தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இந்த ஹியூமிக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா மண் நமக்கு அவ்வளோ மண் வளமாகவும் மாறும். கொடுத்தோன்னே ரிசல்ட்டும் தெரியும். பூக்கள் காய்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா உடனே நமக்கு அதனுடைய வளர்ச்சி, அந்த இலை வந்து சைனிங், வேர் வளர்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து ஆர்கானிக் கார்பன் இருக்குது. அந்த ஆர்கானிக் கார்பன் வந்து மண்ணில் எந்த அளவுக்கு ஆர்கானிக் கார்பன் இருக்கோ அந்த